உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் கோடை சீசனுக்காக நடவு செய்யப்பட்டுள்ள மலர் நாற்றுகளை பனிப்பொழிவிலிருந்து பாதுகாக்க காய்ந்த கோத்தகிரி காட்டுச் செடிகளை கொண்டு பாதுகாக்கும் பணியில் பூங்கா ஊழியர்கள் தீவிரம். நீலகிரி மாவட்டம். இம்மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நிலவுவது வழக்கம். இதனை அனுபவிக்க லட்சக்கணக்கான உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிவது வழக்கம். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஆண்டுதோறும் உலக பிரசித்தி பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடத்தப்படும். இந்த ஆண்டுக்கான மலர் கண்காட்சிக்காக அரசு தாவரவியல் பூங்காவில் சுமார் 13,000 மலர் தொட்டிகளில் marigold, French marigold, petunia, salvia உள்ளிட்ட பல்வேறு ரகங்களில் மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாலையில் தொடங்கி மறுநாள் காலை வரை உதகை மற்றும் இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நீர்ப்பனி மற்றும் உறைபனி பொழிவு அதிகரித்து காணப்பட்டது. இதனால் மரம், செடி, கொடிகள் என அனைத்தும் காய்ந்து காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் கோடை சீசனுக்காக அரசு தாவரவியல் பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள மலர் நாற்றுகளை பனிப்பொழிவிலிருந்து பாதுகாக்கும் வகையில் மலர் தொட்டிகள் மற்றும் பூங்காவில் உள்ள மலர் பாத்திகளில் காய்ந்த கோத்தகிரி செடிகளை கொண்டு பாதுகாக்கும் பணியில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.